ஹாய் நண்பா நண்பீஸ், தமிழக மக்களுக்கு ஒரு குட் நியூஸு. இனி நீங்கள் வாட்ஸ்அப் மூலமாகவே கவர்மெண்ட்டோட சர்வீஸ்லாம் வந்து பயன்படுத்த முடியும், அவைல் பண்ணிக்கலாம். மெட்டா நிறுவனத்தால் கூட புதிய ஒப்பந்தம் தமிழ்நாடு அரசு போட்டிருக்காங்க. இனி வீட்டில் இருந்தபடி ஈஸியாக நிறைய வேலையை முடிக்கலாம். தமிழ்நாட்டில் பொதுமக்கள் சேவைகளை வந்து டிஜிட்டல் மயமாக்குவதற்காக பெரிய முயற்சி வந்து மேற்கொண்டிருக்காங்க. ஸ்டேட் கவர்மெண்ட் வந்து இந்த வாட்ஸ்அப் மூலமாக அரசு சேவைகளை வழங்கக்கூடிய புதிய திட்டத்தை அறிமுகப்படுத்தியிருக்காங்க. இதற்கான புரிந்துணர்வு ஒப்பந்தம் வந்து நேற்று வந்து சைன் ஆகியிருக்கு. இந்த நிகழ்ச்சியில் பார்த்தீங்கன்னா நம்ம அமைச்சர் பழனிவேல் தியாகராஜன், மெட்டா நிறுவனத்தோடைய இயக்குநர்கள் நிறைய பேர் வந்து கலந்து கொண்டிருக்காங்க. புதிய சேவையின் சிறப்பு அம்சமாக வாட்ஸ்அப் சேட்பாட்டில் பார்த்தீங்கன்னா தமிழ், இங்கிலீஷ் இது ரெண்டுத்துலையும் பயன்படுத்த முடியும். இதன் மூலமாக நீங்கள் என்னெல்லாம் பண்ணலாம் பார்த்தீங்கன்னா இபி பில் பே பண்ணலாம், வாட்டர் டேக்ஸு, ப்ராப்பர்ட்டி டேக்ஸு, அதுக்கப்புறம் மெட்ரோ ரயில் டிக்கெட்டை வந்து முன்பதிவு பண்ணலாம், ஏதாவது கம்ப்ளைண்ட்ஸ் இருந்தால் பதிவு பண்ணலாம். இது மாதிரி நிறைய முக்கியமான சேவைகளை வந்து ஆட் பண்ணியிருக்காங்க. இனிமேல் இந்த இ சேவை மையத்துக்கோ இல்லை ஏதாச்சும் டேரெக்டாக ஆஃபீஸ்க்கோ போக வேண்டிய அவசியமே இல்லை. வீட்டில் இருந்தபடியே வாட்ஸ்அப்லேயே நிறைய சேவையை நீங்கள் பண்ணி முடிக்கலாம். முதற்கட்டமாக தமிழ்நாடு முழுக்க உள்ள மக்களுக்கு பார்த்தீங்கன்னா 50 அத்தியாவசிய அரசு சேவைகள்லாம் வாட்ஸ்அப் மூலமாக கிடைக்க போகுது. சேனல் நேம் பார்த்தீங்கன்னா TNDIPR, so government of Tamil Nadu. இந்த சேனல் நேமில் தான் பார்த்தீங்கன்னா நீங்கள் வாட்ஸ்அப் சேட்பாட்டாக யூஸ் பண்ணி நிறைய கவர்மெண்ட் சர்வீஸை வந்து அவைல் பண்ணிக்கலாம். ஸோ இது சீக்கிரமாக பார்த்தீங்கன்னா பயன்பாட்டுக்கு வரப்போகுது. இந்த பதிவில் நான் கொடுத்த அப்டேட் வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இது பற்றி உங்களுடைய கருத்துக்கள், டவுட் எதனா இருந்தால் கமெண்ட்ஸ் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you நண்பா நண்பீஸ்.